ஆற்றுக்கு பேர், ஆற்றுக்கு தண்ணி பேர் பாலாத்து தண்ணி.
இது பாலாத்து தண்ணிக்கு தான், பாலாத்துக்கு தான் போவோம் இது மொத்தம்.
இந்த தண்ணி வந்து மாதிரி போகுது,
ஆமா, துணையார் மாதிரி.
அம்மா உண்மை இப்போ ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் போனாருங்களா, அவர் எல்லாத்த கூட சொல்லு.
பாலாத்துக்கு போகுது. ஆ ஆ ஆ இந்த பாலாத்து தண்ணி இதுக்கு ஒரே ஒரு பாலம் இருந்ததுன்னா இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாருமே எளிமையாக வந்து இறைவனை வழிபடக்கூடிய இடத்துல இந்த கோவில் இருக்குது.
இந்த ஊர்ல இருக்காங்க, அவர்லாம் சொல்லுவார் எல்லா கதையும்.
நல்ல மலை அடிவாரம், இந்த பக்கம் ஒரு சிற்றாறு, அதுக்கப்புறம் ஒரு ஆலயத்துக்கு என்னென்ன வேணுமோ அவ்வளோ சிறப்பான எல்லா விஷயமும் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து போகிற அளவுக்கான வழி வழி தான் சரியாக இல்லை. ஆலயம் வந்து நான் அது அகத்தியர் வழிபட்டது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆமாங்கம்மா.
அகத்தியர் வழிபட்ட ஆலயம். ஏற்கனவே உள்ள ஆவுடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழமையானது, கொஞ்சம் பின்னப்பட்டிருக்குன்னு அதை எடுத்து வச்சுட்டு ம மூர்த்தம் வந்து சுயம்புவாக இருக்கார் இறைவன். இது வழி வந்து இங்கே சரியாக இல்லாததால் மக்கள் எளிமையாக வந்து போகிறதுக்கு சிரமமாக இருக்குது.
ஆமாம்.
இங்கே ரோடு ரோடு வந்து வருது.
ரோடு தரேன்றாங்க.
ஓ ஆ ரோடும் வந்து அதாவது ரோடுக்கு ஏற்பாடு கூட பண்ணி தராங்க.
இப்போ அந்த பாலம் இருந்ததுன்னா இதுலயே ரோடு தரேன்னு சொல்றாங்க. அதுக்கு
பாலம் மட்டும் இங்கே இருந்தது, சிறு பாலம் மட்டும் அமைச்சதுன்னா மக்கள் பொதுமக்கள் எல்லாருமே வழிபடுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இறைவன் ரொம்ப சிறப்பாக இருக்கார். அங்கே தாமரைக்குளம் அங்கே இருக்குல்ல,
அம்மா பாருங்க, பாரும்மா, நீ பாரும்மா, நிற்கமா கொடுவா.
அவங்க என்ன பண்ணுறாங்க?
ரெண்டு ஆட்டோ.
அப்படியே கொ குளத்தாண்ட போயிட்டு வந்துடுறேன். ஐயா வாங்க, அப்படியே குளத்துக்கு போயிடலாம்.
அம்மா பார்த்துங்க, அந்த இது இருக்கும், பார்த்துங்க.
ஆ பார்க்கலாங்க. சரிங்க சரிங்க. ஒரு ஆத்தங்கரையில் அப்போ வந்து எவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. மலை அடிவாரத்தில் ஒரு ஆத்தங்கரையில் ஒரு எல்லாமே இருக்கு.
நிலத்தோட அளவில்
இந்த மேல்மட்ட அளவில் தண்ணியே நிற்கிது.
ம்.
சார் எப்பவுமே நிலத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி கீழே தான் இருக்கும். இந்த நிலத்தோட அளவில் அப்படியே இருக்குது, டியூப் லெவல் கட்டின மாதிரி.
வெண்தாமரை அருமையா இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன். எல்லாம் புனரமைச்சா அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது நமக்கு தெரியாது, என்ன தீர்த்தம்னு கூட தெரியாது. வரலாறு எடுத்தோம்னா தீர்த்தமா தான் இருக்கும்.
இருங்க, இப்போ அவர் வர்றாரு, அவர் எல்லாத்தையும் சொல்லுவாருங்க.
இல்லைன்னா இவ்வளோ மேலே இருக்காது தண்ணி.
தண்ணி அருமையா இருக்கு. இதெல்லாம் சுத்தி கரை அமைச்சா, படி படி அமைச்சோன்னா இந்த இடத்தோட நிலைமையே வேற. ஆழமாங்களா ஐயா? இல்ல ஆழமான்னு கேக்குறேன்.
நான் இதெல்லாம் பார்த்தது இல்லைம்மா உள்ளே.
ஆழம் இருக்கும், ஆழம் இருக்கும். இல்லை இல்லை ஆழம் இருக்கும். ஆழம் இல்லாமலாம் இவ்வளோ தண்ணி இருக்காது. ஆழம் இருக்கும்.
அவர் வந்தாருன்னா அவர் அந்த ஊருக்கு கரெக்டாக சொல்லுவாரு.
ம்.
இந்த முட்டு மறுபடியும் மூணு மறுபடியும் திறக்குமா?
எப்படி?
ஏப்பா ஒரு வாட்டி மறந்துச்சுன்னா அது
யார் சொன்னது அப்படி?
அப்படி இல்ல, மொட்டு மலர்ந்துருச்சுன்னா கொட்டிடும். அது அப்படியே விதைய மாறிடும்.
ஆ அது
அங்க பாருங்க, தாமரை விதைய மாறிடும்.
ஆ, ஒரே நாளில் அது ஆகாதுல்ல.
அதற்கே அந்த தாமரை விதை அது அது நாள் ஆகும்.
அதுதான் ஒரே நாளில் கொட்டிடாது. டிஃப்ரெண்ட்
அந்த பக்கம்லாம் நல்லா கிட்ட இருக்கு. இது கரை அமைக்கணும். ஆலயத்துடைய இதாக தான் இருக்கும்.
நிறைய வச்சு படிக்கட்டு வச்சுட்டோம்னா.
ம். சங்கீதம்மா,
நித்யா அம்மா அம்மா கூப்பிட்டு வாங்கிட்டு வா.
குளத்தை பத்தி.